வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறது. நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஒரு கல்யாணி காட்டன் saree தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பாக்குறது கல்யாணி காட்டன் saree. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் saree கிடையாது, இது மிக்சிங் தான். ஆஹ் இந்த saree பாத்தீங்க அப்படின்னா நிறைய கலர் இருக்கு. இதுல வந்து பார்டர் டிசைன், பல்லு டிசைன் சேமா தான் வரும். இந்த saree contrast பிளவுஸோட வரும். இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது பிளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைக்கும். இந்த saree வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுல ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த இதுல ஒரு டெம்பிள் டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. இந்த saree ரொம்ப சிம்பிளா இருக்கும், ஆனா ரொம்ப நீட்டா இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் கூட தாராளமா நீங்க இதை வேர் பண்ணிட்டு போக முடியும். இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் saree அப்படிங்கறதுனால இதுல கொடுத்திருக்க அந்த கலர் காம்பினேஷனும் ட்ரெடிஷ்னலாவே இருக்கும். அந்த டிசைனுமே ட்ரெடிஷ்னலான டிசைனா தான் இருக்கும். இதுல வந்து இப்ப நீங்க பாக்குற சாரியில வந்து புட்டாஸ் கொடுத்துருக்காங்க பாடியில. சில சாரியில புட்டாஸ் இருக்கும், சில சாரியில புட்டாஸ் கிடையாது, பிளெயின் சாரியா இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் போட்டு இந்த சாரி ரெண்டுல இருந்து மூணு நாள்ல உங்க கைக்கு வந்துடும். கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்திருக்காங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக இந்த சாரியில புட்டாஸ் சாரி பல்லுல வந்து உங்களுக்கு டேசல் போட்டு கொடுத்துருவாங்க. அந்த டேசல் பாக்குறதுக்கு நார்மலா அந்த சாரியில உள்ள துணியிலே தான் டேசல் போட்டிருப்பாங்க. அதனால நீட்டா பட்டு சாரியில எப்படி போட்டிருப்பாங்களோ அது மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதாவது சாரி ரொம்ப சாஃப்டா வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இந்த சாரில என்ன பெனிஃபிட் அப்படின்னா உங்களுக்கு இதுக்கு ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியமே இருக்காது. ஸ்டார்ச் போடாமலே இந்த சாரி வந்து காட்டன் சாரி கட்டினா அதே ஃபீல் இருக்கும். அதாவது காட்டன் சாரி நம்ம எப்படி மடிச்சு கட்டுறோமோ அதே மாதிரி இதுவும் நிற்கும். இது வந்து மற்ற சாரி மாதிரி ஒளிஞ்சு ஒளிஞ்சு போகாது. ஸ்டார்ச் இல்லாமலே சாரி சூப்பரா இருக்கும். இப்ப நீங்க ஒரு ஒர்க்கிங் உமனா இருந்தீங்கன்னா தாராளமா இந்த சாரி வாங்கி கட்டிக்கலாம். ஏன்னா இதுல ஜரி பார்டர் அந்த மாதிரி எதுவுமே பெருசா கிடையாது. அப்படிங்கறது ஒரு நீட்டா ஒரு நல்ல லுக் கொடுக்கக்கூடிய ஒரு சாரி தான் இந்த சாரி. இதை நீங்க வேர் பண்ணீங்கன்னா கிராண்டா தெரியும். அதாவது சும்மா பாக்குறத விட நம்ம இதை கட்டிட்டு போகும்போது இந்த சாரி கிராண்டா தெரியும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, இல்ல புதுசா வந்து பாக்குறீங்க அப்படின்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். உங்களுக்கு என்ன வீடியோ வேணுமோ அந்த என்ன சாரி வேணுமோ அந்த சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. நீங்க கொடுக்குற சப்ஸ்கிரிப்ஷனுக்கும் உங்களோட லைக்குக்கும் ரொம்ப நன்றி.
உங்களுக்கு சாரியை வந்து யூடியூப்ல மட்டும் பார்த்தா பத்தாது, இன்னும் நிறைய கலெக்ஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல வந்து நம்ம வெறும் காட்டன் சாரீ மட்டும் அப்லோட் பண்றது கிடையாது, சிந்தட்டிக் சாரீ, சில்க் சாரீஸ் எல்லாமே அப்லோட் பண்றோம். அதை பத்தி நீங்க தாராளமா தெரிஞ்சுக்கலாம். நீங்க நம்ம கிட்டையும் மத்தவங்க கிட்டையும் ரேட்டு, குவாலிட்டி எல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எங்க பெஸ்டா தோணுதோ அங்க நீங்க தாராளமா ஆர்டர் போட்டுக்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க கம்யூனிட்டி குரூப்ல ஜாயின் பண்ணி பாருங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் தெரியும் நம்ம என் எவ்வளவு கலெக்ஷன் கொண்டு வரோம், அதுல என்ன மாதிரி ரேட்லாம் கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு நீங்க அதுக்கப்புறம் உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.